ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media cinema update வந்திருக்கிறது உங்கள் விஜய் முகேஷ். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நம்ம விஜயகுமார் நடிப்பில் fight club அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து தயாரிக்கக்கூடிய இந்த படம் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பக்கம் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருந்தாலும் கூட இது முழுக்க முழுக்க லோகேஷோட படமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஆதித்யா தயாரிப்பில் லோகேஷ் வழங்கக்கூடிய fight club அப்படிங்கிற படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து இந்த படத்தோட ப்ரிவ்யூ ஷோவில் பார்த்த சினிமா விமர்சகர்கள் எல்லாருமே வந்து தாறுமாறாக அந்த படத்தை வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அது பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டுருச்சு, அதிகமாக படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியை தூண்டி விட்டுருச்சு. அதனாலேயே ரசிகர்கள்லாம் இந்த படத்தை பார்க்க தியேட்டரில் குவிஞ்சிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போது இளைஞர்கள் பட்டாளமே படையெடுத்து இந்த ப படத்தை வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படம் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து கருத்துக்கள் வந்துட்டுருக்கு. இதனால் படத்தோட வசூல் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுருக்கு. ஆனால் இப்படி கொண்டாடப்பட்ட இந்த படத்தில் வன்முறை உச்சகட்டத்தில் இருக்கிறதா சினிமா விமர்சகர்கள் சிலரும் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் போதைப் பொருட்களை உபயோகிக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாமே படம் முழுக்கவே வருதாமா. இன்னும் சொல்லப்போனால் படத்தை பார்க்குறவங்களுக்கே அந்த நெடி மூச்சடைக்கிற அளவுக்குள்ள வந்து பயங்கரமாக வந்து போதைப் பொருள் அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்களாமா. அந்த அளவுக்கு ரத்த வாடையும் போதை நெடியும் படம் முழுக்க பயணிக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதைத்தான் வந்து நடுநிலையான சினிமா விமர்சகர்கள் பலர் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபைட் கிளப் படத்துக்கு பலரும் வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சிறப்பான கவனிப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி படத்தோட ப்ரொமோஷனுக்காக லாபத்துக்காகவும் தான் லோகேஷோட பேனரை வந்து தயாரிப்பாளர் பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. உண்மையிலேயே இது லோகேஷோட படமே கிடையாது அப்படின்னு இப்போ வந்து வெளிப்படையாக ஒரு பேட்டியில் பிரபல விமர்சகர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வடசென்னை அப்படின்னாலே வன்முறை தானா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சினிமாவில் சொல்கிறதுக்கு வேறு நல்ல கதைக்களமே கிடையாதா, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மாஃபியாக்கள் போல தான் வந்து சினிமாவில் சித்தரிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. மொத்தத்தில் பிரயோஜனமே இல்லாத ஒரு குப்பையான கதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தை லோகேஷ் இப்படி ப்ரொமோஷன் செய்கிறது முக் ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியும் விமர்சகர்கள் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நம்ம லோகேஷ் கனகராஜோட கதை செலெக்ஷன் அப்படிங்கிறது சொல்லவே வேணாம். அவரோட பாஸ்ட் ஃபைவ் அஞ்சு படங்கள்லேருந்தே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த படத்தை அவர் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை விஜயகுமார் அவர்கள் தன்னோட நண்பன் அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும், சப்போர்ட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாரா, இல்லை ஒருவேளை உண்மையாகவே கதையில் அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, இல்லை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜும் எல்லா படங்கள்லையுமே போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்துவார், அதனால இங்கேயும் வந்து இந்த கதையில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸோ ஒருவேளை சப்போர்ட் பண்ணியிருக்காரா அப்படின்னு பலரும் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் உண்மையாகவே இந்த fight club படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.